வணக்கம் மக்களே. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற மருத்துவ செடி என்னன்னு பார்த்தீங்கன்னா காரச்செடி. அந்த காரச்செடியை தேடி தான் நான் இங்கே வந்துக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் தூரம் நடந்து வந்துட்டேன், பக்கத்தில் வந்துட்டேன். அந்த செடி வேறு எங்கும் இல்லை, இங்கே தான் இருக்குது. அந்த செடியோட பயன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறாங்க. அந்த காரச்செடி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதான் அந்த காரச்செடி. உள்ளே பார்த்தாவே பயமாக இருக்குங்க. பா அப்படியே பாருங்க, ஃபுல்லாக செடி ஃபுல்லாக முள்ளு தான். இந்த ஒவ்வொரு பகுதியில் தான் அந்த காயெல்லாம் காய்க்கும், அருமையாக இருக்கும். எப்படி ஒரு ஆள் உயரம் வளர்ந்துருக்கு பாருங்க, எப்படி வளர்ந்துருக்குன்னு பாருங்க. ஆனால் கொஞ்சம் எல்லாம் கையில் பட்டுச்சே அவ்வளோதான், அப்படியே ரத்தம் வந்துடும். முள்ளை பார்த்தாவே நமக்கு பயமாக இருக்குது. பாருங்கள் எப்படி முள் இருக்குது, செடி முழுக்க முள் தான். குத்துனுச்சுன்னா அவ்வளோதான், ரத்தம் பீச்சுக்கிட்டு அடிக்கும். இங்க பாருங்க எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஆனால் இதில் உள்ள பழம் பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். காய் வந்து பச்சை நிறத்தில் இருக்கும், பச்சை பச்சேருன்னு இருக்கும். அப்படியே பழுத்துருச்சுன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் சாப்பிடலாம். இதுவும் மருத்துவம் நிறைஞ்ச செடி தான். அந்த வயிற்றுக்கடுப்பு, சீதபேதி இந்த மாதிரி டைமில் இந்த பழத்தெல்லாம் நம்ம பறித்து சாப்பிட்டோம்னா அது சுத்தமாக குணமாக்கி நம்மளை சந்தோஷமாக வச்சுருக்கோம். ஏதோ கூடு கட்டியிருக்கு, என்ன கூடு கட்டியிருக்குன்னு தெரியல. பரவாயில்ல, அதை நம்ம கலைக்க வேண்டாம். ஆமாம், கூடு தான் ஏதோ கட்டியிருக்கு. அங்கே பாருங்க, தெரியுதுங்களா? அதை நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேணாம். ஏதோ எந்த குருவி கட்டியிருக்காருன்னு தெரியல, சிட்டுக்குருவியா என்னன்னு தெரியல. அது நமக்கு வேண்டாம், அது டிஸ்டர்ப் பண்ண வேணாம். இதாங்க காரச்செடி, பார்த்துருக்கீங்களா? இப்படி தான் பச்சை பசேன்னு இருக்கும், முள்ளாக இருக்கும், புதர்ச்செடி. எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாரு, எல்லாம் முள் தான், முள் செடி, காரச்செடி, முள் செடி, புதர்ச்செடி இனத்தை சேர்ந்தது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதோட குச்சி பார்த்தீங்கன்னா இரும்பு மாரி இருக்கும், இரும்பு மாரி இருக்கும். இந்த போலீஸ் லத்தி வச்சுருக்காங்களே அந்த மாரி ஒரு அற்புதமான பிரம்பு தடி மாரி இருக்கும். அடித்தா அப்படியே சுரின்னு வலிக்கும். அப்படியாப்பட்ட செடி தான் இது. இந்த காரச்செடியானது சுமார் 10 அடி உயரம் வந்து வளரும் தன்மை கொண்டது. அப்படியே கிளையாக அங்கங்கே கிளச்சி முள் நிறைஞ்ச கிளையோடு காணப்படும்.
இதோட வேர், இலை, காய், கனி எல்லாமே மருத்துவத்தில் ஒரு அரிய வகையில் இது பயன்படுது. இந்த மஞ்சள் கலரில் இந்த பழம் இருக்கும். பழுத்துச்சுன்னா ப்ரௌன் கலரில் இருக்கும். இந்த பழம் நம்ம சாப்பிடும் பொழுது நமக்கு உடம்புல ஏற்படக்கூடிய நரம்பு தளர்ச்சி, அந்த நரம்பு தளர்ச்சியை வந்து போக்கி நம்மளை ஒரு நல்ல ஆரோக்கியமான நிலையில் வைக்கக்கூடிய தன்மை இந்த காரப்பழத்துக்கு இருக்குன்னே சொல்லலாங்க. அற்புதமான மருந்துங்க. அப்புறம் குறிப்பாக சொல்லணுன்னா இதோட வேர் பகுதி பார்த்திங்கன்னா அடியில் இருக்குது. ஆக்சுவலாக இந்த வேரை நம்ம நோண்டி எடுத்து பொடியாக்கி இதை நம்ம சாப்பிடும் பொழுது விஷக்கடின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த விஷக்கடி எது இருந்தாலும் சரி, பாம்பு கடி இருந்தாலும் சரி, அதெல்லாம் குணமாக்கக்கூடிய தன்மை இந்த காரச்செடியோட வேர் பகுதிக்கு இருக்குன்னு சொல்லலாம். அற்புதமான மருந்துங்க. இந்த இலை வந்து நம்ம சாப்பிடலாம், தப்பு கிடையாது. இது முறையாக நம்ம வந்து மற்ற கீரையோடு நம்ம சேர்த்து சமையல் பண்ணி சாப்பிடலாம். இதை சாப்பிடும் பொழுது சீதபேதி, வயிற்றுக்கடுப்பு, இந்த சீதபேதி வயிற்றுக்கடுப்பு இந்த நோய்க்கு வந்து இது ஒரு அற்புதமான மருந்து. இதை வந்து நம்ம சாப்பிடலாம். சாப்பிட்லான்னா காய் வந்து இதோட காய் வந்து பழமாகும். பழம் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஆனால் காய் இல்லை, உங்கள்கிட்ட காட்டலான்னு பார்க்குறேன், ஆனால் காய் இல்லை. இது வந்து ஜனவரியில் தொடங்கி ஜூன் மாதத்தில் முடிஞ்சிடும் இந்த சீசனு. காய் இல்லை, இனிமேல் தான் காய்க்கும்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த பழம் பார்த்திங்கன்னா மஞ்சள் கலரில் இருக்கும். கனிஞ்சதுன்னா கரு மஞ்சள் சிவப்பில் அழகாக இருக்கும். சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் கிராமத்து சைடு பார்த்திங்கன்னா பசங்கள்லாம் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கும்போதெல்லாம் போய் பறித்து அப்படியே சாப்பிடுவாங்க. அருமையாக இருக்கும். இதை சாப்பிடும் பொழுது நம்ம உடம்புல சூடு இருக்குது பார்த்திங்களா, அதிகபட்சமான சூடு, அந்த சூட்டை தணித்து உடம்பை வந்து குளிர்ச்சியான நிலையில் வைக்கக்கூடிய தன்மை இந்த காரச்செடிக்கு இருக்குன்னு சொல்லலாம். இப்போ நான் உங்கள்கிட்ட பழத்தை காட்டலான்னு பார்க்குறேன், பழம் இல்லை. இன்னும் இது ஒரு இன்னும் 2 மாதம் இது வெயிட் பண்ணணும். நம்ம வெயிட் பண்ணோம்னா பழம் வந்துடும் கண்டிப்பாக. அப்போ அந்த பழத்தை சாப்பிட்டே நான் இன்னொரு வீடியோ உங்களுக்கு காட்டுறேன். ஃபுல்லாக இந்த பழம் பறிக்கும் பொழுது ரொம்ப கேர்ஃபுல்லாக பறிக்கணும். ஏன்னா முள் சுற்றி இருக்கும், மஞ்சள் கலரில் இருக்கும். அது வந்து பாதி பழுக்கக்கூடிய தன்மையில் இருக்கக்கூடிய அந்த பழம். அந்த பழத்தை வந்து நம்ம என்ன செய்யலாம், சாப்பிடும் பொழுது கொஞ்சம் துவர்ப்பு தன்மையோடு இருக்கும். பழத்தை சாப்பிட்டிங்கன்னா அப்படியே தித்திப்பாக இருக்கும், பேரிச்சம்பழம் இனிப்பில் இருக்கும், அருமையாக இருக்கும். இதெல்லாம் நம்ம சாப்பிடும் பொழுது உடம்புல ஏற்படக்கூடிய அந்த நரம்பு தளர்ச்சியை வந்து போக்கி சந்தோஷமாக வச்சுருக்கோம். உதரப்போக்கு இருந்துச்சுன்னா அதையும் நிறுத்தக்கூடிய தன்மை இந்த காரச்செடிக்கு இருக்குன்னு சொல்லலாங்க. ஒரு அற்புதமான மருந்து. ஜுரம் வந்தாலும் இதை நம்ம பயன்படுத்தலாம். பாருங்கள், உங்களுக்கு தூரத்துலேருந்து காட்டுறேன் பாருங்கள், எப்படி இருக்குது, எவ்வளோ பெரிய செடியாக இருக்குது பார்த்தீங்களா? பாருங்கள், அப்படியே ஒரு மரம் கணக்காக இருக்கும். என்ன சொல்கிறேனே, 10 அடி வரைக்கும் இருக்கும். இந்த காரச்செடி இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து பட்டையை வந்து பறித்து பட்டை கொஞ்சம் எடுத்து நல்லா அரைச்சிக்கிட்டு அதோட கொஞ்சம் மஞ்சளை சேர்த்து நம்ம வந்து தலையில் கொஞ்சம் அப்படியே பத்து போட்டு வந்தோம்னா நமக்கு ஒற்றை தலைவலி இருக்குது பார்த்தீங்களா, அந்த தலைவலி சுத்தமாக நீங்கிவிடும். குறிப்பாக பார்த்தோம்னா பாம்பு கடிக்கு ஒரு அற்புதமான மருந்துங்க. இதை விட சிறந்த மருந்து வேறு எதுவுமே இல்லை. அந்த காரச்செடியிலேருந்து வேரை கொஞ்சோண்டு வெட்டி எடுத்து நல்லா கழுவிட்டு காய வச்சு அதை பொடியாக்கி நம்ம வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கிங்க, எப்போ அந்த ஒரு அந்த பாம்பு கடி நேரத்தில் இந்த பொடியை நம்ம வந்து கலக்கி குடிக்கும் பொழுது சுத்தமாக அந்த விஷத்தை எடுத்து நம்மளை வந்து ஒரு காப்பாற்றிடும். சுத்தமாக அந்த அந்த கடித்ததுக்கான அறிகுறியே இல்லாமல் போயிடும். அப்படியாப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு மருந்து தாங்க இந்த காரச்செடி. இது வரைக்கும் இந்த காரச்செடியோட மருத்துவ குணங்கள் என்னான்னு நம்ம பார்த்தோம். இதை விட ஒரு வித்தியாசமான வேறொரு மருத்துவ செடியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாமி.